நகங்களை பாதுகாக்க, விரல்களில் கிருமி தொற்று ஏற்படாமல் இருக்க இயற்கை முறை மருத்துவத்தை இந்த பதிவில் காணலாம். பெரும்பாலும் நகசுத்தி வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் அதிக நேரம் தண்ணீரில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் ஏற்படும். பாத்திரங்களை கழுவிய பின்பும் துணிகளை துவைத்த பின்பும் கைகளை கால்களை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையெனில் எண்ணெய் பிசுபிசுப்பு அழுக்குகள் விரல் இடுக்குகளில் படிந்து நகவீக்கம் ஏற்படும். நகசுத்தி வராமல் தடுக்க சுலபமான வழிகள் உண்டு. கை விரல்களில் சிவப்பு, வீக்கம், வலி ஏற்பட்டவுடன் வெந்நீரில் இரண்டு சிட்டிகை கல்லுப்பு, மஞ்சள், திரிபலா சூரணம் போட்டு பாதிக்கப்பட்ட கை கால் விரல்களை வெந்நீரில் முழுகும் வரை வைக்க இருபது நிமிடங்களில் நகச்சுத்தி குணமடையும். ஒரு நாளைக்கு மூன்று முறை இதனை செய்யலாம். கல்லுப்பு மஞ்சளின் ஆன்டிசெப்டிக் ஆக்ஷன் கிருமிகளை அழிக்கவும், திரிபலா சூரணத்தின் ஆன்டிசெப்டிக் ஆக்ஷன்.